ஒரு அன்பான அழகான குடும்பத்தை உருவாக்குவது எப்படி? அன்பான அழகான குடும்பம் என்பது உண்மையில் பண வசதி கூடியதோ இல்லை பெரிய அளவிலான வீட்டில் வசிப்பதோ கிடையாது. ஒரு அழகான குடும்பம் என்பது குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருத்தர் உள்ளத்திலும் அன்பும் ஒற்றுமையும் நம்பிக்கையும் புரிந்து கொள்ளும் உணர்வுகளும் இருந்தாலே அது ஒரு அன்பான அழகான ஃபேமிலியாக தான் அதை பார்க்குறாங்க. வீட்டில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் மனம் நிறைய அன்பு காட்டுவார்கள். சின்ன சின்ன தவறுகளையும் மன்னித்து அன்பு காட்ட வேண்டும். இணக்கத்தோடு வாழ வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசி புரிந்து கொண்டு கோபப்படாமல் பேசிக்கொள்ளும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அன்பு என்றால் கை கொடுப்பது மட்டுமல்ல, கைவிடாமல் இருப்பதும் தான் அன்பு. சண்டை வராத குடும்பம் எதுவும் இல்லை. ஆனால் சண்டை வந்தாலும் அதை பேசி புரிந்து கொள்ளும் மனசுதான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் மற்றவர்களுக்கு பொறுப்பாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். அம்மா, அப்பா, பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லோரும் ஒரு நாணல் கயிறு இணைந்தது போல சேர்ந்திருக்க வேண்டும். ஒரு சிறிய சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடுதல், சேர்ந்து சிரித்தல், சேர்ந்து படம் பார்த்தல், பழைய கதைகள் பேசுதல், இதெல்லாம் ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியின் ரகசியமாகும். ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் அன்புதான் ஒரு குடும்பத்தில் உச்சமாக இருக்கின்றது. எது நடந்தாலும் நம்மளோட குடும்பம் நம்ம கூட இருக்கு என்ற உணர்வு இருந்தாலே அது அழகான குடும்பம்தான். வெளி உலகம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்னோட குடும்பம் இப்படித்தான் அன்பும் அமைதியும் புரிதலும் கொண்ட ஒரு அழகான குடும்பம் என்கிற உணர்வு தலைக்குள் புகுந்தாலே அது உன்னுடைய அன்பான அழகான குடும்பமாகத்தான் இருக்கும்.